எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல மொத்தம் 4 எண்கள் இருக்கு. இதுல சுற்றியுள்ள 3 எண்களான 9, 2, 7ங்கிற இந்த 3 எண்களை பயன்படுத்தி நான்காவது எண்ணான 126 உருவாக்க முயற்சி பண்ணலாம். பெருக்கல் செயலை யோசிக்கலாம். அப்ப 9ஓட 2 பெருக்கலாம். மீண்டும் 7 பெருக்குங்க. 126 கிடைச்சிருச்சா? இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. பெருக்கல் செயலை யோசிக்கலாம். அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். அப்ப நம்ம பெருக்க வேண்டிய எண்கள் 8, 6, 5. இதை பெருக்கினா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 240. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் பி 240.